செலவுன்னு பார்க்குறப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து நிறைய சப்சிடி உங்களுடைய உரங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த சப்சிடியெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களால் உரமே ஆக்சுவலாக வாங்கவே முடியாது. ஒரு யூரியா மூட்டை நீங்கள் 250 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆனால் கவர்மெண்ட் ஒரு யூரியா மூட்டைக்கு 2000 ரூபாய் சப்சிடி கொடுக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ரசாயன உரங்களுடைய விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். சாதாரணமாக நீங்கள் டிஏபி வாங்குறப்பவே இப்போ என்ன விலைக்கு வாங்குறீங்க? டிஏபி ஒரு மூட்டை என்ன விலைக்கு ஐயா வாங்குறீங்க? 1400. அப்படின்றப்போ ஒரு மூட்டை நீங்கள் இப்போ கரும்பெல்லாம் போடுறப்போ ஒரு மூட்டை உங்களுக்கு பத்தாது. இன்னும் நீங்கள் அதிகமாக ஒரு தடவை போடுறதுக்கே 2 மூட்டை 3 மூட்டை அளவுக்கு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் அதே அளவு பணத்தை கொண்டு உங்களால் நிறைய இயற்கை உரங்களை வாங்க முடியும். இன்னமும் நீங்களாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னமும் செலவுகள் குறையும். இந்த காலத்தில் விவசாயத்தில் லாபம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கிட்டே வர்றதுல தான் நம்ம லாபத்தை வந்து நிறுத்த முடியுமே ஒழிய, மனம் போல செலவு பண்ணிட்டு அதுல இருந்து விலை கிடைக்கணும்னு நினைக்கிறது வந்து ரெண்டாவது கான்செப்ட் தான். முதல் கான்செப்ட் நம்ம எங்கெங்கெல்லாம் செலவுகளை குறைச்சி நம்முடைய மண்ணினுடைய வளத்தையும் அதே சமயத்துல பாதுகாக்கணும். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதான் மண்ணினுடைய வளம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? மண் வளமா இருந்தா மட்டும்தான் நம்மளால அதுல தொடர்ந்து பண்ணையம் செய்ய முடியும். அந்த நிலத்துல நம்மளால தொடர்ந்து பண்ணையம் செய்ய முடியுன்றப்போ மண்ணினுடைய வளத்தை நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னா இயற்கை சார்ந்த பொருட்கள் நிறைய உங்க மண்ணுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அது பாசிபிள். நம்ம என்ன பண்ணோம்னா முன்னாடி சொல்லப்பட்டது வந்து நிறைய 12.5 டன் ஒரு ஹெக்டேர்னு எடுத்துக்கிட்டா 12.5 15 டன் அளவுக்கு நீங்க வந்து, அதாவது 5 டன் அளவுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நீங்க எரு கொட்டணும். அப்புறம்தான் ரசாயன உரத்தை பயன்படுத்தணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். ஆனா நீங்க அப்படியே அந்த எருவை இப்படியே தள்ளி வச்சுட்டு நீங்க ரசாயன உரத்தை மட்டும் ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்க. அதனாலதான் ரசாயன உரத்தினால பெரிய பாதிப்புகள் நம்மளுடைய மண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படின்றப்போ நம்ம திரும்ப we have to go back. நம்ம திரும்ப போய் நிறைய எரு இயற்கை சார்ந்த பொருட்களை நம்ம மண்ணுக்கு கொடுத்து மண்ணினுடைய வளத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்பதான் நம்மளால அதுல இருந்து நம்ம நினைக்கிற விஷயங்களை எடுக்க முடியும். அதனால இதை மட்டும் நிச்சயமா இன்னைக்கு இங்க இருந்து போறப்ப உங்களுடைய கீ டேக்அவேன்னு சொல்லுவோம் நாங்க எங்க மீட்டிங்ஸ்ல எல்லாம். அதாவது இங்க வந்ததுனால நீங்க என்ன எடுத்துட்டு போறீங்க, இன்னைக்கு இதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்றப்போ உங்களுடைய மண்ணின் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு இயற்கை சார்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய நிலத்துல சேர்க்கணும்.
சார் சொல்லுங்க. இல்லைங்க சார், மீட்டிங்கில் இருக்கேன் சார். யாருங்க சார்?
அதை சேர்க்கறதுக்கான முனைப்பு இருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல வளமான விவசாயத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போக முடியும்.
யாராருக்கு சார்? யார் யார் சார்? ஸ்டாஃபுங்களா?
இல்லை அப்படின்னா நிச்சயமா இது வந்து ரொம்ப கஷ்டமான காலமா இருக்கும்.
ஸ்டாலுங்களா? ஸ்டாஃபுங்களா? ஸ்டாஃபுங்களுக்கா?
அதனால இயற்கை விவசாயத்தை பத்தி கண்டிப்பா யோசிக்கணும்.
ம். சரிங்க சார்.
அவர் சொன்ன மாதிரி ஒரே வருஷத்துல மாறாது.
ம்.
பொறுமை வேணும், அதாவது ஒரு தன்னம்பிக்கை வேணும்.
ம்.
ரெண்டும் இருந்தா இயற்கைக்கு மாறுறதுல நிச்சயமா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
3 ஆண்டுகள் பல்ல கடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுடைய நிலம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கும்.
ஜோனல் என்ன வீட்டில் சாப்பிட்டுட்டா உட்காந்துக்கிறாங்க? போயிட்டு தான் இருக்கிறாங்க. மழை மழை இல்லைங்க சார்.
புரிஞ்சுதுங்களா? அதுக்காக நான் 5 ஏக்கரா வச்சிருக்கேன்னா 5 ஏக்கராவையும் நான் இப்பவே மாத்தணும்னு மாத்தாதீங்க.
ம். ம். வாங்க, கூட்டிகிட்டு போகிறேன், நேரில் பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஏக்கராவா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருங்க.
சரி, நேரில் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆனா அந்த மாதிரி செய்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா மகிழ்ச்சியா விவசாயம் செய்ய முடியும்.
இல்லைங்க சார், இன்னும் மீட்டிங் முடியல. சரிங்க சார்.
இயற்கை விவசாயம்ன்றது வந்து ஒரு மகிழ்ச்சியான விவசாயம்.
சரிங்க சார்.
அது வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் நிறைவு கொடுக்கும்.
ம்.
ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை நிறைய தேடி கண்டுபிடிச்சு செயல்படுத்துங்க.
சரிங்க சார்.
அதை பத்தி சொல்றதுக்கு இப்போ உங்க ஊரை சுத்தியே நிறைய பேர் இருக்காங்க, நிச்சயம் அதை பத்தி சொல்லுவாங்க.
சரி, முடிச்சுட்டு வரேன் சார். அப்படிதான் இல்லைங்க சார், வரேன். முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
அடுத்ததா இதோட என்னோட உரையை
ம்.